தம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடே உடன்படிக்கை பண்ணி அவர்களை உயர்த்தி வைக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்திற்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாளிலேயும் நாம் ஆசிர்வதிக்கப்படத்தக்கதாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்னவென்றால், ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இங்கே மூன்று காரியங்களை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒன்று, ஏற்ற காலத்திலே. இரண்டாவதாக, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு, அதாவது மனிதன் அல்ல, தேவனே நம்மை உயர்த்தும்படிக்கு. மூன்றாவதாக, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், அதாவது தேவனுடைய பலத்த கைக்குள் அவர் உயர்த்துகிற அந்த நாள் வரைக்கும் நாம் எப்படி இருக்க வேண்டுமா? அடங்கி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்மை உயர்த்துவதற்காக நாம் மிகவும் தாழ்மையாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து வசனத்திலே, ஆஹ் பதினான்காவது வசனத்திலே, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் ஒரு மாதிரியை காண்பித்திருக்கிறார். அவர் தன்னைத்தான் தாழ்த்தி அடிமை ரூபம் எடுத்து உலகத்துக்கு வந்ததை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அதே போல பேதுருவும் அதே காரியத்தை இந்த இடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஆஹ் ஐந்தாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே, அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஒரு மனிதன் தன்னைத்தான் உயர்த்தக்கூடாது, பிற மனிதர்களும் நம்மை உயர்த்த வேண்டுவது இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி தேவன் அதற்காக ஒரு வேளையை வைத்திருக்கிறார். அந்த வேளையில் அவர் நம்மை உயர்த்துவார். அதுவரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அடங்கி இருக்கிற இந்த வேளையிலே நாம் அநேக காரியங்களை சந்திக்க வேண்டியதாய் இருக்கும். கர்த்தர் நம்மோடு அவருடைய வார்த்தையின் மூலமாகவோ அல்லது சொப்பனங்கள் மூலமாகவோ அல்லது போதகர்கள் மூலமாகவோ நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பார். என்ன காரியத்துக்காக? கர்த்தருடைய ராஜ்யத்துல நாம் யாரா இருக்க போகிறோம் என்பதை குறித்தெல்லாம் கர்த்தர் நம்மோடு பேசுகிறதாய் இருக்கிறது.
பேசின அந்த வார்த்தைகள் நிறைவேறும்படிக்கு, நிறைவேறுகிற அந்த நாள் வரைக்கும் நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அந்த அடங்கி இருக்கிற அந்த நாட்களிலே நமக்கு என்ன நடக்கும் என்றால், பிசாசானவன் இந்த தெரிந்து கொள்ளுதலின்படி இந்த காரியம் நடந்தேறக்கூடாது என்பதற்காகவே அநேக காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையிலே நாம் அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். இந்த காத்திருக்கிற இந்த நாட்களிலே அவர் உயர்த்துகிற அந்த நாள் வரைக்கும் நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே காத்து கொண்டிருக்கும் பொழுது இவன் பலவிதமான பதிலாட்களை, அதாவது பிசாசுக்கு பதிலாக அவன் ரெண்டு கொம்பை வைத்து ஆஹ் அருவருப்பான ஒரு முகத்தோட, இந்த படத்துல எல்லாம் பாக்குறது போல கரிய தேய்ச்சி அப்படியெல்லாம் நம்ம முன்னாடி வந்து நிக்க மாட்டான். அப்படி வந்து நின்னா நம்மளே சொல்லிடுவோம், ஐயே எங்களுக்கு நீ தேவையே இல்லை, உன்னை பார்க்க அசிங்கமா இருக்குன்னு நம்மளே சொல்லுவோம் இல்லையா? அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். அவன் செய்கிற காரியம் என்ன, அவன் தந்திரம் உள்ளவனாய் இருக்கிறான். பலவிதமான பதிலாட்களை கொண்டு, ஒரு பொறாமையை கொண்டோ அல்லது பணத்தை வைத்தோ அல்லது ஒரு பொருளினாலோ அல்லது இச்சைகள் தூண்டிவிட்டோ, இப்படி பலவிதமான காரியங்களை கொண்டு தேவனுடைய திட்டம் நம்மீது நிறைவேறக்கூடாதபடிக்கு பலவிதமான காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கேயும் யோசேப்பு என்கிற ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருந்தபடினாலே அவன் அனுபவித்த காரியங்களை சற்று பாருங்கள். அவன் மறக்கப்படுகிறான், அவன் விற்கப்படுகிறான், அவன் சகோதரர்களாலே பகைக்கப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் அப்படிதான். கர்த்தர் நம்மை கொண்டு ஒரு திட்டத்தை வைத்தார். ஆனால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வேண்டாத சில ஜனங்களிடத்திலிருந்து நம்மை தனியாக பிரித்து வைப்பார். இந்த உருவாக்குதலின் நாட்களிலே பலவிதமான சோதனைகளுக்குள்ளாக நாம் போய்விடுகிறது உண்டு. இந்த இதே அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அதாவது தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டான் கொண்டார் என்றால் அவனுக்கு பின்னதாக பிசாசு வருகிறது நிச்சயம். ஏனென்றால் மற்றவர்களுக்கு பின்னதாக பிசாசு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பிசாசுனுடைய அந்த அடிமைத்தனத்துக்கு கீழே தான் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் தேவன் ஒரு மனிதனை அந்த அடிமைத்தனத்தை விட்டு, பாவத்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியேற்றும் பொழுது இவன் எப்படியாவது இவனை விழுங்க வேண்டும். ஏனென்றால் இவனை கொண்டோ இவளை கொண்டோ பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார் என்பது அவனுக்கு தெரியும். இங்கே யோசேப்பை கொண்டு இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை, ஜீவ ரட்சணை பண்ணும்படிக்கு கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார் என்று சகோதரர்களோடு பிற்பாடு யோசேப்பு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் யோசேப்புக்கு என்னெல்லாம் நடந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சொப்பனத்தை கண்டு தங்களுடைய சகோதரர்களுக்கு அவன் அறிவிக்கிறதையும் பார்க்கிறோம். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் என்று இருக்கிறது. பாருங்கள், தேவன் தெரிந்து கொண்ட மனிதன் யோசேப்பு. ஆனால் அந்த யோசேப்பை சகோதரர்கள் பகைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்தின் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அதே அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். இது யாரினுடைய வித்து என்று நாம் வாசிக்கும் பொழுது பிசாசானவனுடைய ஒரு தந்திரம் தான் பொறாமை என்பது, அல்லது அவனுடைய ஒரு குணாதிசயம் தான் இந்த பொறாமை என்பது. அவன் அநேக காரியங்களை கொண்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறான். அதிலே ஒன்றுதான் பொறாமை. இந்த பொறாமை வேற மனிதர்களுடைய இருதயத்திலே வைக்கும் பொழுது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக பலவிதமான காரியங்கள் நடந்தேறத்தக்கதாக பிசாசானவன் இந்த காரியத்தை பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், சகோதரர்களுக்கு பொறாமை வருகிறது. இந்த பொறாமை நிமித்தமாக யோசேப்பு விற்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது அந்த குழியிலே போடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு சகோதரன் விற்கப்படுகிறான். இந்த பொறாமை நிமித்தமாக வந்த காரியம் தானே. அதாவது பிசாசானவன் என்ன நினைக்கிறான்னா, எப்படியாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த மனிதனை அவமாக்க வேண்டும், இன்னும் ஒன்றும் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பது அவனுடைய திட்டமாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்தாரின் மீது தேவனுடைய உடன்படிக்கைகள் இருக்கிறது, வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. அது நடக்க கூடாது என்பதற்காக, ஏனென்றால் பஞ்ச நாட்களிலே ஆஹ் இஸ்ரவேல் ஜனத்தை ரட்சிக்கும்படிக்கு யோசேப்பை தேவன் எகிப்து தேசத்துக்கு அனுப்பி அங்க பஞ்சம் உண்டாகிற நாட்களிலே கூட அங்க சாப்பாடு உண்டாகத்தக்கதாக, அது மூலமாக இவர்கள் பிழைக்கத்தக்கதாக தேவனுடைய திட்டம் இருக்கிறது. ஆனால் பிசாசானவன் எந்த விதத்திலையும் அது நடக்க கூடாது என்பதற்காக, தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனை அழிக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது அவன் என்ன செய்கிறான்? பொறாமைப்பட வைத்ததுனால யோசேப்பை விற்று போடுகிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பை பொத்திபாரினிடத்திலே விற்று போடுகிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் என்ன நடக்கிறது தெரியுமா? கர்த்தர் யோசேப்போட இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருக்கிறான் என்று அந்த எஜமான் காண்கிறதுனாலே கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு என்ன செய்கிறார்? தயவு செய்கிறார். தயவு செய்கிறது மட்டும் இல்லாம பொத்திபார் தன்னுடைய வீட்டுக்கு விசாரணைக்காரனாக மாற்றுகிறான் யோசேப்பை. உண்டான எல்லாவற்றையும் அவன் கையிலே ஒப்பு கொடுக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இப்படி யோசேப்பை அங்கேயும் அழிக்க முடியாததுனாலே பிசாசு அடுத்ததாக ஒரு தந்திரத்தை கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆஹ் அவனுடைய மனைவியின் இருதயத்திலே புகுந்து இச்சை என்னும் ஒரு காரியத்தை ஆஹ் அங்கே கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, அதாவது மனைவியானவள், பொத்திபாரனுடைய மனைவியானவள் யோசேப்பின் மீது இச்சை கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே யோசேப்பு அதை எப்படி தவிர்க்கிறான், அதை எப்படி எதிர்த்து நிற்கிறான் என்று பாருங்கள். ஒன்பதாவது வசனத்திலே, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கு உடன் பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். பாருங்கள், கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் ஏற்ற காலத்திலே அவனை உயர்த்தும்படிக்கு அவன் தேவனுடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டியதாய் இருக்கிறது. அந்த அடங்கி இருக்கிற அந்த நாட்களிலே, தேவனுக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த நாட்களிலே அநேக சோதனைகள் நமக்கு வருகிறது. பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக்கொண்டு இருக்கிறான். ஆதலால் தான் பேதுரு இதே அதிகாரத்துல என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் என்றால், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன், யாருக்கு எதிராளியாகிய பிசாசானவன்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எதிரியாகிய பிசாசானவன். மற்றவர்களெல்லாம் அடிமைத்தனத்துக்குள்ளே தான் கிடக்கிறார்கள், அவர்கள் பின்னதாக பிசாசு ஓட மாட்டான். ஆனால் விடுதலை அடைந்த, பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து ஆஹ் வருகிற இந்த தேவனுடைய பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு பின்னதாக பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆதலால் பேதுரு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள், விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசாசானவனுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இங்கே யோசேப்பு அப்படிதான் பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்கிறான். பாருங்கள், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்றான். இதிலேயும் யோசேப்பு தப்பித்துக் கொள்ளுகிறான். ஆதலால் என்ன நடக்கிறது? யோசேப்பை தூக்கி சிறைச்சாலையிலே போடுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே மனிதன் ஒரு உயர்வை யோசேப்பு கொடு யோசேப்புக்கு கொடுக்கிறதை நாம் பார்த்தோம் இல்லையா? ஆனா மனிதர்கள் மனிதர்கள் நம்மை உயர்த்தினார்கள் என்றால் தாழ்வும் வரக்கூடும். பொத்திபார் யோசேப்பை உயர்த்தி வைத்தான், ஆனால் தாழ்மைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ சிறைச்சாலையின் அனுபவம் இருக்கிறது. இது பிசாசனுடைய அனை அடுத்த திட்டம். ஆனால் கர்த்தர் இந்த காலகட்டத்திலே நம்மோடு கூட தான் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. நாம் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிற அந்த நாளிலே கர்த்தர் எப்படி இருக்கிறார்? நம் மீது கிருபை வைத்தவராய் இருக்கிறார், நம்மோடே கூட இருக்கிறவராய் இருக்கிறார். பாருங்கள், சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இந்த மனிதர்களுடைய தயவு நமக்கு கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார்.
அங்கே யோசேப்பு இரண்டு சொப்பனங்களுக்கு இரண்டு பேருக்கு விளக்கத்தை சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த விளக்கத்தை சொன்ன அதன்படியே காரியங்கள் நடந்து இருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆதலால் என்ன நடக்கிறது? யோசேப்பு அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்து இருக்கும் போது என்னை நினைத்து. இங்கே யோசேப்பு தன்னைத்தான் ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறார்? என்னை நினைத்து, என் மேல் தயவு வைத்து, என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று யோசேப்பு ஒரு முயற்சியை செய்கிறார். எப்படியாவது இந்த சிறைச்சாலையிலிருந்து ஒரு விடுதலை வர வேண்டும் என்று. நாமும் அப்படிதான் கர்த்தருக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஏற்ற காலத்திலே நாம் உயர்த்து நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிற அந்த நாட்களிலே எப்படியாவது இதிலிருந்து விடுதலையாவதற்கு, இந்த சிறைச்சாலை அனுபவம் கஷ்டமாயிருக்கிறது ஆண்டவரே, இந்த சோதனை நாட்கள் கஷ்டமாயிருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒரு முயற்சி எடுத்தோமே ஆகில் அது எப்படி இருக்கும்? அது பலிக்காது. ஏனென்றால் தேவன் தெரிந்து கொள்ள தம்முடைய ஜனங்களை தேவன் உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய முயற்சிகள் எல்லாம் அல்லது பிற மனிதர்களுடைய முயற்சிகள் எல்லாம் தோற்று போகிறது நாம் கண்கூடாக பார்க்க முடியும். யோசேப்பினுடைய காரியத்துல என்ன ஆகிறது தெரியுமா? அவனை அவர்கள் மறந்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கிறேன் ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, அதாவது அந்த சொப்பனத்தின்படியே அந்த விளக்கத்தின்படியே காரியங்கள் நடந்தேறுகிறது. ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிற அந்த நாட்களிலே, அதாவது சொப்பனம் கண்ட பிற்பாடு, பதினேழாவது வயசுலே அந்த சொப்பனத்தை கண்ட பிற்பாடுதான் யோசேப்பின் நாட்களிலே ஒரு ஒரு பிரச்சனையாக வருகிறது. அந்த பிரச்சனைகளிலெல்லாம் தேவன் அவனோடு கூட தான் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் விற்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம், மறக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம், பகைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம், எல்லாராலும் கைவிடப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அனுபவத்திலே தான் கர்த்தர் நம்மை போஷிக்கிறார் என்றும் கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்றும் அவராலே அன்றி ஒரு காரியமும் நடக்காது தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய வாழ்க்கையில என்பதும் நாம் அறிந்து கொள்ளுகிற நாட்கள் இதுவாக தான் இருக்கிறது. பாருங்கள், மறக்கப்பட்டான், அவர்கள் மறந்து விட்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் வாசி வாசிக்கிறோம். அதாவது யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். யாரு? பானபாத்திரக்காரன் இந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்தின் விளக்கத்தை அதுபடியே நடந்தது என்று பானபாத்திரக்காரன் போய் பார்வோனிடத்துல சொன்னாலும் அங்கே பெரிய உயர்வெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? பானபாத்திரக்காரனுடைய சொப்பனம் அல்ல, பார்வோனுக்கே ஒரு சொப்பனத்தை கர்த்தர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சொப்பனத்தின் விளக்கம் அறிய முடியாமல் அங்க திகைக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இப்ப என்ன நடக்கிறது? கர்த்தருடைய வேளை வருகிறது. பாருங்கள், ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே கர்த்தருடைய வேளை வந்த பொழுது காரியங்கள் எவ்வளவு தீவிரமாய் நடக்கிறது என்று பாருங்கள். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். யார் அழைப்பிக்கிறார் என்று பாருங்கள். பார்வோனை அழைப்பிக்கிறார். என்ன என்ன நடக்கிறது? பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். எப்படி கொண்டு வராங்க? தீவிரமாய். தேவனுடைய வேளை வந்தால் எதுவுமே மெதுவாய் நடக்காது, எல்லாம் மிக தீவிரமாய் வரும். வார்த்தையினால் சொன்னவர் ஏற்ற காலத்திலே நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். எவ்வளவு தீவிரமாய் காரியங்கள் நடக்கிறது பாருங்கள். வஸ்திரத்தை தரித்து சவரம் பண்ணி பார்வோனிடத்திலே கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே அந்த சொப்பனங்களுடைய வியாக்கியானத்தை யோசேப்பு சொன்ன உடனே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான். அப்படி சொல்லி யோசேப்பை மிகவும் உயர்த்தி வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் அதிகாரியாக யோசேப்பை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தொண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்தின் விளக்கத்தை சொல்லி அதன் மூலமாக ஒரு உயர்வு வருகிறது என்றால் இப்படி நடந்திருக்குமா? அது யோசேப்பு தன்னைத்தான் செய்த ஒரு காரியம். இப்படி செய்யணும், நீ என்ன நினைக்கணும்னு சொல்லி அனுப்பினதுனால நடந்த ஒரு காரியமானால் அந்த இடத்துல யோசேப்பு மறக்கப்பட்டான். ஏன்? அது தேவனுடைய திட்டம். அவருக்கு தெரியும் யாரை கொண்டு என்ன காரியத்தை செய்து அவனை உயர்த்த வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும். நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே யோசேப்பு எகிப்தின் பார் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது முப்பது வயதாய் இருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான். பாருங்கள், பதினேழாவது வயதிலே சொப்பனத்தை கண்டு சொன்னது நிமித்தம் ஆரம்பித்த அந்த காரியம் முப்பதாவது வயசிலே நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். நிறைவேறும் பொழுது மிகவும் தீவிரமாக காரியங்கள் நடந்தேறுகிறது. ஒரே நாளிலே உயர்கிறதையும் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்மை கர்த்தர் உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறார். எப்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் பட்டவர்களாய் இருந்தோமே ஆகில் கர்த்தர் நம்மை ஏற்ற வேளையிலே உயர்த்துவார். அந்த ஏற்ற வேளையிலே உயர்த்துகிற அந்த நாள் வரைக்கும் நாம் எப்படி இருக்க வேண்டுமானால் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய கரமே அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். உயர்வு என்று சொல்லும் பொழுது பூமியிலே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயம் உயர்த்துவார், அவருடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கு. இங்கேயும் பேதுரு சொல்லுகிற காரியம் அதுதான். பிரதான மேய்ப்பன் வரும் பொழுது எப்படி இருக்குமா? பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். எப்படி இருந்தால் பிரதான மேய்ப்பனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு கீழே இருக்கிற மற்ற மேய்ப்பர்களை நோக்கி சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தான் தாழ்த்தி அடிமை ரூபம் எடுத்து ஒரு மேய்ப்பராக எல்லாரை காட்டிலும் தாழ்ந்து ஆண்டவரும் போதகருமாய் இருக்கிற அவரே சீஷர்களுடைய கால்களை கழுவி தன்னைத்தான் தாழ்த்துவார் என்றால் மிகவும் உயர்ந்த இடமாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே உயர்த்தி வைக்கப்பட்டார். அதே போலதான் நாமும் கர்த்தருடைய வேலையை சரியாய் செய்யும் பொழுது, தேவனுடைய ஊழியக்காரர்களே ஊழியக்காரிகளே, கர்த்தருடைய வேலைகளை நீங்கள் சரியாய் செய்யும் பொழுது தாழ்மையாய் இருந்து ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே நாம் செய்யும் பொழுது, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது கர்த்தர் ஏற்ற வேளையிலே நம்மை நிச்சயம் உயர்த்துவார். அந்த வாடாத கிரீடத்தை நாம் பெற முடியும் என்பதுதான் இதனுடைய சத்தியமா இருக்கிறது. ஆதலால் எனக்கு அன்பு பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த காரியத்தை நமக்கு சொல்லுவார். அந்த வார்த்தையை நாம் கடைபிடித்துக் கொண்டு, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை சொல்லி இருக்கிறார், ஆதலால் நான் விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கிறேன், அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன், அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். அந்த வார்த்தை நிறைவேறுகிற அந்த நாட்கள் வரைக்கும் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட வித்தை போல நாம் இருக்கிறோம். அது ஏற்ற வேளையிலே முளைத்து வருகிற நாள் வரைக்கும் நாம் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். ஆதலால் இந்த காலத்திலே நாம் படுகிற சில பாடுகள் பிசாசானவனால வந்தாலும் நாம் அதை தாண்டி ஜெயம் கொண்டு வர வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஆதலால் கர்த்தர் ஏற்ற காலத்திலே நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருப்போமா? கர்த்தர் நிச்சயம் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. இந்நாளிலே ஜெபிக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு நீங்க தந்ததுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொன்ன வார்த்தையின்படியே எங்களை நீங்க ஆசீர்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. நீங்கள் எங்களை ஆண்டவரே, நீங்க எங்களை உயர்த்துகிற அந்த நாள் வரைக்கும் நாங்கள் தாழ்மைப்பட்டிருக்கிற நாட்களிலே பிசாசானவன் எங்களை ஆண்டவரே அப்பா எதிர்த்து நின்று போராடுகிற அந்த வேளையில நாங்கள் அவனை ஜெயிக்க, அவனுக்கு எதிர்த்து நிற்க எங்களுக்கு நீங்க திராணியும் பலனையும் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அது மட்டும் இல்லாமப்பா, நீங்க எங்களை உயர்த்தத்தக்கதாக அநேகரெல்லாம் அநேகரால் நாங்கள் வெறுக்கப்படலாம், அநேகரால் நாங்கள் விற்கப்படலாம், மறக்கப்படலாம், பகைக்கப்படலாம் கர்த்தாவே. ஆனாலும் அந்த வேளையிலையும் ஆண்டவரே உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள எங்களை நாங்களே உயர்த்தாதபடிக்கு எங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகள் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நாங்கள் ஏற்ற வேளையில வெளியே வருவோம் என்றெல்லாம் ஆண்டவரே பெருமை பாராட்டாதபடிக்கு கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள நீங்கள் உயர்த்துகிற அந்த நாள் வரைக்கும் நாங்கள் ஆண்டவரே வாடாத்தை கிரீடத்தை பெறத்தக்கதாக உம்முடைய பலமுள்ள கரத்துக்கு கீழே அடங்கி இருக்கும்படியாக எல்லா விதத்திலையும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதியும், ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.